தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன் முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரையும் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். sukra peyarchi, இந்த sukra peyarchi அப்படின்னு சொல்கிறது நவகிரகங்களில் ஆடம்பரமான கிரகம் அப்படின்னு சொன்னால் அது சுக்கிர பகவான். ஒரு ஜாதகத்தில் சுக்கிர பகவான் நல்ல நிலைமையில் இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு செல்வம், செழிப்பு, ஆடம்பரம், சொகுசு, இந்த காதல், காமம் இது எல்லாமே நிறைந்து கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன். இப்போ இந்த காலத்தில் அதுதானே ரொம்ப முக்கியமாக இருக்குது. எப்படின்னா நான் ரொம்ப ஆடம்பரமாக இருக்கணுங்க, என்னை நாலு பேர் மதிக்கணும், நிறைய சொத்து சுகத்தோட ஆடம்பரமாக இருக்கணுன்றத ஒவ்வொருத்தருடைய கனவும் கூட. இந்த மாதத்துக்கு மாதத்துக்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடிய கூடிய வலிமை பெற்றவர் சுக்கிர பகவான். இவர் ஒரு ராசியில் உச்சம் பெற்றால் அவர்கள் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். சுக்கிரன் உச்சமாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லா லக்ஸூரியஸ் லைஃப்பும் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். எல்லா கிரகங்களுடைய மாற்றமும் அனைத்து ராசிகளுக்கும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே போல் நவகிரகங்களை சுக்கிர பகவான் இடமாற்றங்கிறது பன்னெண்டு ராசிகளுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. சனி பகவான் கும்பராசியில் பயணம் செஞ்சிட்டு இருக்கும் போது அவருடைய சொந்தமான ராசியாக அது பார்க்கப்படுகிறது. இந்த சுக்கிரன் வரும் மார்ச் ஏழாம் தேதி அன்று சனி பகவான் ராசியான கும்பராசியில் நுழையிறார். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் கும்பராசியில் நுழையக்கூடிய விஷயங்களாக இந்த இந்த பயிற்சியானது பார்க்கப்படுகிறது. சனி சுக்கிரன் ரெண்டுமே சேர்ந்து பயணிக்கிறார். வரும் மார்ச் முப்பதாம் தேதி வரை இதே ராசியில் பயணம் செய்வார். சனி மற்றும் சுக்கிரன் இதனால் ஒன்று சேர்க்கக்கூடிய காலகட்டம் இது. இது அனைத்தும் ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தினாலும் ஒரு சில ராசிகளுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை முழுமையாக அனுபவிக்க போகிறார் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதை பற்றியன விரிவான காணொளி அப்படின்னு இதை சொல்லலாம். சுக்கிரன் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு வகையான சுயமரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதாவது நம்மளை எல்லாமே மதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். இல்லை இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆகும்போது நல்ல நிலைமையில் இருந்ததுன்னா நல்ல ஒரு அந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த அதிர்ஷ்டத்தை தான் நம்ம மேக்சிமம் லக்கை தான் நம்புகிறோம். நிறைய பர்சன்டேஜ் நிறைய பேர் உழைக்கிறோம். உழைப்புக்கு தகுந்த பலன் எங்கே கொடுக்கும்? அதுக்கு ரிசல்ட்டு கொடுத்தா தான் கண்டிப்பாக அது முழுமையாகப்படும். அந்த ரிசல்ட் வந்து சுக்கிர பகவான் தான் கொடுப்பார். இந்த சுகபோக வாழ்க்கையை அருளும் சுக்கிரன் மார்ச் மாதம் ரெண்டு முறை ப பெயர்ச்சியாகி இருக்கிறார். அதனால் அதிர்ஷ்டம், நிதி ஆதாயம், பதவி உயர்வு, மகிழ்ச்சியான வாழ்க்கை என அனைத்தும் அனுபவிக்க போகும் ராசிகள் எவை எவை அப்படிங்கிறத பற்றி முழு காணொளி. மார்ச் மாதத்தில் முதல் வாரத்தில் சுக்கிரன் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு போகிறார். பின்னர் மார்ச் மாதம் கடைசி நாளில் மீனத்துக்கு செல்வார். மார்ச் ஏழாம் தேதி அன்று கும்பராசிக்கு செல்லும் சுக்கிரன் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று மீனத்துக்கு செல்கிறார். இந்த மீன ராசியில் பிரவேசிக்கும் போது தான் அங்கே ஏற்கனவே சூரியனுடன் அவர் இணைகிறார். அதனால் பொதுவாக அனைவருக்குமே சுப பலன்கள் கிடைக்கும் என்றாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை ஒரு எப்படி கொடுப்பார் அப்படிங்கிறத பற்றி தான் முழுக்க கொடுக்க போகின்றேன். இந்த குபேர யோகம் அப்படிங்கிறது தேடி வரும் சில பேர்த்துக்கு. ஒருவர் ராஜ் ஜாதகத்தில் நவகிரகங்களின் கூட்டத்தை சஞ்சாரத்தை வைத்து ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமை எப்படி நடைபெறும். சுக்கிரன் கலத்தரகாரகன், இல்லற வாழ்வை குறைவன். சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு ம மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லக்கூடிய இடம் அப்படின்னா சுக்கிரன் சொல்லக்கூடிய கிரகம். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதகத்தில் நல்ல யோகா அம்சத்துடன் இருப்பது ஒரு அவசியம். சனியோடு சேர்ந்து சுக்கிரன் கோடீஸ்வர யோகத்தையும் தரப்போகிறார். மிதுன ராசிக்காரங்க, உங்கள் ராசிக்கு அதிபதியான புதனின் சார்ந்திருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் சனியோடு பயணம் செய்ய போவதால் பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது இல்லாமல் போகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாக்கியஸ்தானத்தில் பொதுவாக சனி இருக்கிறது அப்படிங்கிறது, சனியுடன் சுக்கிரன் இருப்பது மிகப்பெரிய நல்ல யோகத்தை தான் கொடுக்கும். ஆனால் ஒரு சில பண தட்டுப்பாடு அப்படிங்கிறது இது வரைக்கும் ரொம்ப கஷ்டமே, வரவுக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ சரியாகக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது வரும். வீட்டில் மனைவியோட அன்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறக்கூடிய காலகட்டம். இதே மனைவியாக இருக்கும்போது அப்படி இருக்கும், கணவனாக இருக்கும்போது மனைவி கிட்ட இருந்து அன்பும் ஆதரவு கிடைக்கும். மனைவியாக இருக்கும்போது கணவருடைய அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் வரும்போது உங்களுடைய பாக்கியத்தை அதிகப்படுத்தும், புத்திரா பாக்கியத்தை அதிகப்படுத்தும், குழந்தை செல்வம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், இந்த மாதிரி பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடியது, உங்களுடைய தந்தை வழி கர்மாக்களை கொடுக்கக்கூடியது, இதெல்லாமே இந்த பாக்கியஸ்தானத்தில் அடங்கும். இது எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக அந்த புண்ணிய காலம் அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து தைரியமும் வீரியமும் அதிகரிக்கக்கூடிய காலம். ஏன்னா மூணாம் பார்வை ஏழாம் பார்வையாக மூணாம் இடத்தை பார்க்கும்போது தைரிய வீரியம் அதிகமாக இருக்கும். அதில் ஜெயத்தையும் கொடுக்கும், வெற்றியும் கொடுக்கும். இளைய சகோதர வழியில் உங்களுக்கு சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது கூடி வர்றதுனால பாஸ்போர்ட் எடுத்தவர்கள் விசாவிற்கு முயற்சி பண்ணலாம். பிஆர்ஓ கிடைக்காம இருக்கிற வெளிநாடு வாசிகளுக்கெல்லாம் இப்போ பிஆர்ஓ கிடைக்கும். நல்ல ஒரு வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. படிக்கிற மாணவர்களுக்கும் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகமும் இருக்குது. இல்லை வெளிநாடு போய் நான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் இப்போ வெளிநாடு செல்லக்கூடிய விஷயங்களும் அமையுது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக வெற்றிகள் இருக்கும். புது முயற்சியில் யாவே யாதெனினும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதுக்கான ஸ்தான பிராப்தம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி உங்களுக்கு அதில் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மொத்த விவரமும் உங்களுக்கு என்ன வெளிநாடு யோகம் இருக்கிறதா, பிஆர்ஓ வாங்குவாங்களா, சிட்டிசன்ஷிப்பா அப்படிங்கிறது எல்லாமே ஜாதகத்தில் சொல்ல முடியும். துல்லியமாக கணித்து தரப்படும். இல்லை வேறு ஏதாவது இஷ்யூஸ் இருந்தாலும் நீங்கள் இந்த கால் பண்ணலாம். இந்த சுக்கிரன் உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரனாகவே இவர் அமைவார். அப்படிங்கும்போது பாக்கியம் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஒரு மனுஷனுக்கு வந்து காசு பணம் மகிழ்ச்சி, அதை காட்டிலும் அவனுக்கு அந்த பாக்கியங்கிறது என்ன, அவனுக்காக தேடி வர்றது, இந்த கர்மாக்களால் தேடி வர்றது. அந்த தேடி வர்ற விஷயத்த நீங்கள் இப்போது பிடிச்சிக்கோங்க. இதுதான் நல்ல விஷயமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே நீங்கள் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் ஒரு சில உஷாரான நடவடிக்கையினால் கண்டிப்பாக ஒரு நல்ல பிராப்தம் கிடைக்கும். இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள் ஏதாவது முடங்கி இருந்ததுன்னா இப்போ தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். தந்தைக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்போ பாதிப்பு நீங்கி படிப்படியாக அவருடைய பிரச்சனைகள் எல்லாம் குறையும். இது ஒரு நல்ல ஒரு பெயர்ச்சி அப்படின்னு உங்களுக்கு சொல்லலாம். ம அது மட்டும் இல்லாமல் எல்லா வகை தொழிலில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுவார். வெளியூர் வெளிநாடு பயணம் செய்யக்கூடியதாக இருக்கும். நிறைய பேர் வெளியூரில் கூட டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வரும். சில பேருக்கு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது ஆப்பர்ச்சுனிட்டி வரும். இந்த மாதிரி சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்ல விஷயத்துக்காக கண்டிப்பாக மாறுவீங்க. அந்த மாதிரி ஸ்தான பிராப்தம் இப்போ கண்டிப்பாக உண்டு. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.